வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் புலிப்பாணி சித்தரின் ஜோதிடப் பாடல்களின் முதல் பாடலை கேட்டுப் பார்ப்போம். பூவின் பயனும் புனலின் இனிமையும் ஞாயிறும் நிலவுமாய் நின்ற திசைமுகம் மேவும் செவ்வாய் வெயிலின் சுடரொளி நாவலும் நான்மறையும் சொல்லும் விதி. இந்த பாடலில் சித்தர் மிக அழகாக சொல்லுகிறார். பூவும் நீரும் இயற்கையின் இனிமையை உணர்த்துகின்றன. சூரியன், சந்திரன் காலத்தை இயக்கும் சக்திகள். செவ்வாயின் வெயிலும் சூரிய ஒளியும் நாம் சந்திக்கும் சூடான சோதனைகளை குறிக்கின்றன. இதையெல்லாம் நம்மால் மட்டும் உணர முடியாது. நாவலும் நான் மறையும், அதாவது ஞானமும் வேதங்களும் கூட இந்த கிரக இயக்கங்களை ஏற்றுக்கொள்கின்றன. சித்தர் எதை சொல்கிறார் தெரியுமா? கிரகங்கள் வெறும் கோள்கள் அல்ல, அவை விதியை கட்டும் வெளிப்பாடுகள். நாளைய பாடலில் மீண்டும் சந்திப்போம். சித்தரின் ஞானக் குரலை தொடரச் சொல்லுங்கள்.